இதுதான் மனதின் மாயை. இந்த மாயையிலிருந்து மீண்டவருக்கு கதை ஒன்று கிடையாது. அவர் கதையில் அல்ல இருப்பார், அவர் எண்ணங்களில் அல்ல இருப்பார், அவர் கற்பனையில் அல்ல இருப்பார். கற்பனையிலிருந்து மீண்டவர் புத்த சுபாவம் அடைந்த போ அடைந்த போது அவருக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது அவரும் இல்லை. அப்போ அந்த மரம் போல் மரம் போல் அவர் மழை பெய்தாலும் ஒன்று தான், வெயில் அடித்தாலும் ஒன்று தான். அந்த மாதிரிக்கு இந்த சுபாவத்தை அடைந்தவர் அவரை யாரும் திட்டினாலும் ஒன்று தான், அவரை வாழ்த்தினாலும் ஒன்று தான், புகழ்ந்தாலும் ஒன்று தான், இகழ்ந்தாலும் ஒன்று தான். இரண்டும் இரண்டுமே இருப்பது புத்தக்ஜன பூமியில். புகழ்ச்சியும் இருப்பது இகழ்ச்சியும் இருப்பது புத்தக்ஜன பூமியில். ஆரிய பூமிக்குள்ளே அப்படி ஒன்று கிடையாது. ஆரியர்களுக்கு அப்படி ஒன்று கிடையாது. எல்லாமே எண்ணங்கள். எண்ணங்கள் என்பது மனதின் மாயை. மாயையிலிருந்து மீண்டவருக்கு மாயை உண்மையாகாது. அப்போது குருநாதர் ஒருத்தர் இருக்கிறாரா? இல்லை, அப்படி ஒருத்தர் கிடையாது. நாங்கள் நாங்கள் சத்திய தர்ம போதனைகளை கேட்டது எங்களுடைய குருநாதரின் இந்த சத்திய சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்ததன் காரணமாக, பிரத்யக்ஷம் அடைந்ததன் காரணமாக அவர் தர்மத்தை போதனை செய்தார் பகவான் புத்தரை போல. அப்போ அதை கேட்டு வழிக்கு வந்து நடைமுறையில் கையாண்டு விமர்சனம் செய்து கையாண்டு நடைமுறையில் இதை பழக்கப்படுத்தி இதை பார்க்கும்போது எங்களுக்கு இதை புரிந்து உணர முடிகிறது. உணர்வுக்குள் விழித்து கொண்டு சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவரும் புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ அங்கேயே ஒருத்தர் இருக்கிறாரா? அங்கேயும் ஒருத்தர் கிடையாது. அப்போ அங்கேயும் ஒருத்தர் இல்லை என்றால் அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்ன பகவான் புத்தர் அவர்கள் என்ன சொன்னார், என்ன செய்தார்? அப்போ அதைத்தான் அவர் செய்யணும், அதுதான் அவருடைய கடமை. இப்போ பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்த சத்தியத்தை ஒருவர் புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த போது ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ அவர் வந்து தான் இதை தான் சுயமாக புரிந்து கொண்டார் என்று அவர் சொல்ல முடியாது. அப்போது அப்படி சொல்வாராக இருந்தால் அவர் வந்து உண்மையான புத்த சுபாவத்தை அடையலை, புத்த சுபாவம் அடையலை. அவர் அவர் தானாக இது சுயமாக அதை புரிந்து கொண்டார் என்று சொல்வாராக இருந்தால் அவர் உண்மையாகவே புத்த சுபாவம் அடைய முடியாது அவரால். காரணம் என்ன? அவர் இருப்பது துஷ்டியில். அவர் அவர் ஒரு ஒரு பிடிப்பில் தான் அவர் இருக்கிறார். தான் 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 சரி என்ற பிடிப்பில் தான் அவர் இருப்பார். அப்போது அங்கே வந்து அந்த ப பரந்த மனப்பான்மை இல்லை, அங்கே தெளிவு நிலை இல்லை. அப்போ அந்த பரந்த மனப்பான்மை, தெளிவு நிலை என்பது தான் அந்த புத்த சுபாவம். அப்போ அதற்குள்ள துஷ்டி கிடையாது. அங்கே எல்லாமே கரைந்து போன சுபாவம். அப்போ கரைந்து போனதன் பிறகு அங்கே அவருக்கு எதையும் பிடிச்சு கொள்றதுக்கு ஒன்றும் இல்லை. பிடிச்சு கொள்ளாத போது அவர் தன்னுடைய கடமையை செய்வார். அப்போது அதே போலத்தான் நாங்கள் எங்களுடைய குருநாதர் அவர்களிடமிருந்து இந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டதன் காரணமாக எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அவருக்கு கௌரவம் அளிப்பது எங்களுடைய கடமை. அவருக்கு அவரை வணங்குவது எங்களுடைய கடமை. ஆனால் ஒருவரையா நாங்கள் வணங்குகிறோம்? இல்லை. ஒரு நபரையா, ஒரு உயிரையா வணங்குகிறோம்? இல்லை. அப்படி ஒன்று கிடையாது. அப்படி ஒரு ஒருத்தர் இல்லை. ஆனால் எங்களுக்கு உணர்த்திய இந்த சத்தியத்தை உணர்த்திய உணர்த்திய எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு நாங்கள் எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்களுடைய இந்த சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொண்டதன் காரணமாக எங்களுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே செய்கிறதுக்கோ இல்லை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கோ ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு உண்மையாக இருப்பதே. உண்மையாக உண்மையாக இருப்பது தான். அங்கே அப்போ உண்மைக்குள் நாங்கள் இருந்தால்தான் இந்த சத்தியத்தை நானாக புரிந்து கொண்டேன், நான் சுயமாக புரிந்து கொண்டேன் என்று ஒருவர் சொல்வாராக இருந்தால் அங்கே உண்மையான சத்தியம் கிடையாது. அப்போது அங்கே அந்த பரந்த மனப்பான்மை வேணும். அப்போ அந்த பரந்த மனப்பான்மையில் இருப்பவர் தன்னுடைய தான் வந்த வழியை அவர் காட்டுவார். அப்படி இல்லாட்டி தன்னை பெரியாள்னு காட்டிக்கிட்டு அவர் ஒரு ஈகோக்குள்ளே அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கொள்ளவும் தன்னுடைய லாபத்துக்காகவும் அவர் சொல்லுவார். அப்போ அது புத்த தர்மமாகாது. அங்கே பரந்த மனப்பான்மையில் அது புத்த தர்மம் கிடையாது. இன்றைக்கு உலகத்தில் இருக்காங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. தன்னை அடையாளப்படுத்தி காட்டிக்கொண்டு தான் ஒரு பெரிய ஞானி என்றும் உலகத்துக்கு காட்டிக்கொண்டு இருப்பவர்கள் இருக்கிறாங்க.
பெரிய ஆணவத்தில், பெரிய அகங்காரத்தில் தான் இருக்காங்க, ஈகோக்குள்ளே. அப்போ அவர்களெல்லாம் உண்மையான ஞானம் அடைஞ்சிருக்காங்களா? அப்படி ஞானம் அடைஞ்சு அவங்க த தன்னை யாரும் ஒருபோதும் காட்டிக்கொள்ள மாட்டாங்க, பெருந்தன்மையாக காட்டிக்கொள்ள மாட்டாங்க, தன்னை அலை அடையாளப்படுத்தி உலகத்துக்கு காட்ட மாட்டாங்க. ஏன்? ஞானம் அடைந்த ஒருத்தர் அங்கே இருக்க முடியாது. ஞானம் அடைந்து விட்டால் அங்கே அப்படி ஒருத்தர் இல்லை, புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் கிடையாது. அப்போ அங்கே ஒருத்தர் இல்லை, அங்கே ஒருத்தர் அப்படி ஒரு கிடையாதுன்னு சொன்னால் அவர் தன்னை காட்டுவாரா உலகத்துக்கு, நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று? இல்லை, அவர் காட்ட மாட்டார். அப்படி காட்டுவாராக இருந்தால் அவர் ஞானம் அடையலைன்னு தான் அர்த்தம். உலகத்துக்கு காட்டும் ஞானிகள் இன்றைக்கி இருக்கிறாங்க, அது போலியான ஞானி, அது போலியான ஞானம். உண்மையாக சத்தியத்தை புரிந்து உணர்ந்து சத்தியத்தை பிரத்யக்ஷம் அடைந்த போது புத்த சுபாவம் அடைந்த ஒருவர் தன்னை நான் புத்த சுபாவம் அடைந்து விட்டேன் என்று ஒருபோதும் அவர் உலகத்துக்கு காட்ட மாட்டார். ஏன்றா புத்த சுபாவம் அடைந்த ஒருவர் இங்கே இல்லை. அப்போ இந்த உடம்பா புத்த சுபாவம் அடைஞ்சி இல்லை. இப்போ இந்த உடம்பு என்பது வந்து அது மரம் போல தானே. மூச்சு நிற்கும், மூச்சு நிற்கும் வரை உடம்பு செயல்படும். அப்போ இந்த செயல்பாடு தான் புத்த புத்தரா? இல்லை. புத்தர் என்றால் ஒருத்தர் கிடையாது, அங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ ஒருத்தர் இல்லை ஒருத்தர் கிடையாதுன்னு சொன்னால் அது தன்னை உலகத்துக்கு காட்ட மாட்டார் அவர். நான் தான் புத்தர் என்று அவர் காட்ட மாட்டார். இப்போ இன்றைய யுகத்தில் நாங்கள் இந்த தொழில்நுட்ப ரீதியில் இந்த யூடியூப், ஃபேஸ்புக்கில் தர்ம போதனையில் செய்கிறோம். அப்போ இதில் எங்களுடைய உருவத்தை காட்டி நாங்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறோம் என்றால், அப்போ இதை கேட்பவர்கள் தர்மத்தை எல்லாம் எடுப்பார்கள், உருவத்தை தான் எடுப்பார்கள். இவர் யார், இவர் எங்கே இருக்கிறார், இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு அந்த உருவத்தின் பின் போகும் மனிதர்கள் தான் உலகத்தில் இருக்கிறார்கள். அப்போ அது எல்லாமே புத்தக்ஷன உருவத்தின் பின், ஒரு நபரின் பின், ஒரு உயிரின் பின் போவது புத்தக்ஜன சுபாவம். அது ஆத்ம சுபாவம்.
அந்த ஆத்ம சுபாவத்தை தேடி போகிற போகிறவர் ஒருவருக்கு என்றைக்குமே ஆத்மா என்ற துஷ்டியிலிருந்து மீள முடியாது. அவர் அனாத்ம கோணத்துக்கு வரணும். அனாத்ம தர்மத்தை அவர் கையாளணும். இப்போ அனாத்ம தர்மத்தை கையாளும் வே கையாளணுமா இருந்தால் அவர் அனாத்ம தர்மத்துக்கு வரணும். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், யோ தம்மம் பசதி சோ மம் பசதி. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்றால் தர்மத்துக்குள் தான் புத்தர் இருக்கிறார். சத்திய தர்மத்தை கேட்டு கேட்டு அறிந்து கொண்டவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். அப்போ அவருக்கு தான் சத்திய ஞானம் இருக்கிறது. கேட்டு அறிந்து கொண்டவர் விமர்சிக்கிறார், விமர்சித்து பார்க்கிறார், இது உண்மையா, இது சத்தியமா, இது என்ன பொய்யா, இது என்ன அப்படின்றத அவருக்குள் ஒரு தேடுதல் வேணும். அவருக்குள் இதை தேடணும். அவர் தேடும் போது அவருக்கு இது புரிகிறது, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று அவருக்குள் ஒரு புரிதல் உருவாகுகிறது. அந்த புரிதல் என்பது வந்து சத்தியத்தை புரிந்து கொண்ட சுபாவம். அப்போ புரிந்து கொண்ட விடயத்தை தான் நடைமுறை வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் அவர் இதை நடைமுறைப்படுத்தி கையாள்றார், நடைமுறை நடைமுறைப்படுத்தி பார்க்கிறார், கையாண்டு பார்க்கிறார். அப்போ கையாண்டு பார்க்கும்போது தனக்குள் இது உறுதியாகுகிறது. அதான் பிரத்யக்ஷம். தனக்குள் உறுதியாகுகிறது, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று. அப்போ அந்த உ உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அப்போ அவர் முற்று முழுதாக இருப்பது நடைமுறையில். இப்போ நடைமுறையில் கையாள்பவர் சத்தியத்தை புரிந்து உணர்கிறார், உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அவர் விழித்து கொள்வது அவர் தர்மத்துக்குள் சத்தியத்தை தான் அவர் அடைகிறார், சத்தியத்தை கையாளுகிறார். அவர் சத்தியத்தை கையாளும் போது அவர் ஒரு அவர் தர்ம பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்து சத்தியத்தை கையாளுகிறார். அவர் கையாளும் போது அவர் சத்திய ஞானம் அடைந்து குத்திய ஞானம் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. மனதில் மேலும் வழியில் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் வழி திறக்கிறது. ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் வழி திறக்கிறது. அதான் மனதில் மேலும் வழி. அப்போ மனதிலிருந்து மீண்டவர் துன்பத்திலிருந்து மீள்கிறார். அப்போ துன்பத்திலிருந்து மீண்ட ஒருவர் இங்கே இருக்காரா? துன்பத்தில் இருக்கும் வரை நான் இருக்கேன். அப்போ துன்பத்திலிருந்து மீண்ட போது நான் இருக்கேனா இங்கே? நான் என்ற ஒருத்தர் இல்லை, நான் என்ற ஒருத்தர் இங்கே இல்லை.
அப்போ என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்தை அடைந்த நான் இருக்கேன் இங்கே? நான் என்று ஒருத்தர் இல்லை. நான் என்னில் விடுதலை அடைந்து விட்டேன். எனக்கு நான் இல்லை, எனக்கு நானே இல்லை. அப்போ இங்கே அப்போது தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்றால், தர்மத்தை கையாளும் போது சத்திய தர்மத்தை கேட்டு அதை புரிந்து கொண்டு நடைமுறையில் கையாள்பவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். அதுதான் தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்கிறது. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். ஏன்? புத்த சுபாவத்தை அடைபவருக்கு தான் புத்தர் தெரிவார். சும்மா வெறுமனே புத்தரை சிலைகளில் பார்ப்பவருக்கு புத்தர் தெரிய மாட்டார். இன்னைக்கு இருக்கிறது உலகத்தில் நிறைய நாடுகளில்.